அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவண பவாய நமக. பிஆர்பி பிஸ்னஸ் ப்ரொமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நம்ம நெட்சர்ப்பு உருவாக்கப்பட்ட ப்ராடக்ட் வந்து மாடி தோட்டம் வைக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களுக்கு கொடுத்தோம். அதை வந்து பயங்கரமான ரிசல்ட். வாழ்க்கையிலே இந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டு கொடுக்குமா அப்படின்றத நானே எதிர்பார்க்கல. நானே போய் பார்த்துட்டு நானே அவ்வளோ ஆச்சரியப்பட்டோம். கீரையெல்லாம் வேற லெவலில் இருந்தது. அந்த பூக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கலர் கலராக மனசை வந்து கொள்ளையடிச்சிருச்சு. அந்த அளவுக்கு பூக்கள் இருந்தது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க ஒரு செடியை பார்த்தீங்களா, இலைகள்லாம் அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இது மாதிரி வருமானன்றதை எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அவங்களும் வந்து இந்த அளவுக்கு வருமா அப்படின்றத ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா நானே கொடுத்து இப்போ நெருக்கி ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அவங்க வந்து ஊ அதை வந்து பயன்படுத்தி பயங்கர ரிசல்ட். அப்புறம் போய் பார்த்த பின்னாடி அந்த செடிகள் எல்லாத்தையும் இது பண்ணி நல்லா வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்துச்சு. அதனால நம்முடைய மாடி தோட்டம் வச்சிருக்கவங்க, இது மாதிரி என்னென்ன பணப்பயிர்கள் உருவாக்குறவங்க, தரிசு நிலம் அதை கிடக்க சும்மா கிடக்கு அது என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த எங்களுடைய நெட்சர்ப்பு உருவாக்கப்பட்ட ப்ராடக்டை வாங்க. அதுவும் இந்த கடல் பாசியில ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அது மிக சிறப்பாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு பத்து நாள்லேயே அந்த அதனுடைய ரிசல்ட்டை உங்களுக்கு வந்து கண்கூடா தெரியும். அதனால நம்முடைய வீடியோவிலே போடுறோம், பயன்படுத்துங்க. நீங்கள் என்ன விளைநிலங்களில் வந்து என்ன விளைச்சல், நெல்லாக இருக்கட்டும், கடலையாக இருக்கட்டும், உளுந்தா இருக்கட்டும், என்ன போடுறீங்களோ அது அனைத்தையும் உங்களுக்கு வந்து பணமாக மாற்றி கொடுக்கும். செடிலாம் பூ ஒரே செடியில எத்தனை பூ வருது? சிவப்பு, வெள்ளை, அப்படியேங்கப்பா. இந்த அது ஒரு கலராக இருக்குல்ல.
ஆ, நாலஞ்சு கலர் இருக்குது தம்பி.
ஆ, நான் இந்த இந்த கீரை தான் நல்லா வந்திருக்குமா, அருமையாக வந்திருக்கு.
ம்.
சூப்பர்.
தம்பி கோழி யாராவது கேட்டா சொல்லுங்களேன், கோழியை கொடுத்துருவோம்.
கோழி கொடுத்துருவோமா?
ம்.
சரி.
என்னால இந்த
அதனால தான் நம்ம வந்து பலமுறை நம்ம வந்து நிறைய சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமாக சில விஷயங்களை நம்ம வந்து உங்களுக்கு கண் முன்னாடியே காமிச்சிருக்கோம். இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்றத வந்து நினைச்சே பார்க்க முடியாம வந்திருக்கு. அதை பார்க்கல எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கே அப்படின்றது. அதை வந்து நீங்களும் பயன்பெறணும் அப்படின்றதான் நம்ம ரொம்ப பிஆர்பி பிஸ்னஸ் உடைய முக்கிய ஆசையா இருக்கு. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தோட்டம் வச்சிருக்கவங்க எல்லாம் வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு வந்து எப்படி அதை பயன்படுத்துகிற முறையையும் நாங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்போம். அந்த ரிசல்ட் வந்தோடனே நீங்களே மகிழ் மகிழ்ச்சி அடைவீங்க. எவ்வளோதோ உரங்கள் வந்து நம்ம வாங்கி மண்ணையும் கெடுத்து, அந்த செடியையும் கெடுத்து, மறுபடியும் அடுத்த மகசூலுக்கு வந்து அந்த மண்ணை எப்படி உருவாக்குறதுன்னு தெரியாமல் நம்ம இருந்தோம். இப்போ வந்து நம்ம என்னென்னு கேட்டால் எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ இந்த நெற்சருப்பு உருவாக்கப்பட்டது ஃபுல்லாமே ஆர்கானிக் தான். அந்த விளைநிலங்களில் இதை நம்ம நீ பயன்படுத்தும் போது பசுமையாக இருக்குது, நல்ல வளர்ச்சி கொடுக்குது, மண் வந்து அவ்வளோ இலகுவாக இருக்குது. நீங்கள் வந்து அடுத்து வந்து உரம் போட்டுறது எவ்வளோ கடினமாக இருக்கோ அதை விட இது தண்ணி பாய்ச்சணுன்னு அப்படியே காலை உள்ளே விட்டோன்னு தொலை தொலைன்னு அவ்வளோ இலகுவாக இருக்கும். சரிங்களா? இந்த மாடி தோட்டம் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் எடுத்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியும் அடைஞ்சாங்க. மறுபடியும் இன்னமும் வந்து அந்த செடிகள்லாம் சுத்தமாக பக்க பக்கத்தில் ஊண்டி இன்னும் அந்த நம்மளுடைய கொடுத்த கொடுக்கப்பட்ட நெட்சர்ப்பு உருவாக்கப்பட்ட அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் தரிசு நிலமாக இருக்கட்டும், விளை நிலமாக இருக்கட்டும், பணப்பயிர்களாக இருக்கட்டும், மாடி தோட்டங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அனுப்புறதை நாங்கள் வந்து நேரடியாக கொரியர் மூலமாக அனுப்புகிறோம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து நம்ம ரிசல்ட்டை எடுத்து தான் பிஆர்பி பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்ஸ் உங்களுக்குலாம் வந்து தகவல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகே, நன்றி, வணக்கம். மக்கள் நலனை பிஆர்பி, வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.